அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் ஆங்கிலேயனை அதிர வைத்த ஸ்ரீ ராமபிரான் இந்த தலைப்பை பார்க்க போகிறோம். ராமபிரானுடைய பராக்கிரமம், அவருடைய அந்த தைரியம், அந்த சக்தி, அதை தெரிந்து கொள்ளலாம். எப்படி என்றால், அதாவது செங்கல்பட்டு அருகில் மதுராந்தகம் பேருந்து நிலையம், அதற்கு அருகில் ஏரி காத்த ராமர் இருக்கிறது. அதை ராமபிரான் காத்தார். எப்படி பார்ப்போம். அந்த காலத்திலே மழை வரும்பொழுது, பெருத்த மழை வரும்பொழுது ஏரி உடைந்துவிடும். எவ்வளவோ சீரமைத்து பார்த்தாலும் மறுபடியும் மறுபடியும் உடைந்து கொண்டிருக்கும். ஒரு நேரத்திலே கிழக்கிந்திய கம்பெனி, அந்த கம்பெனியின் கலெக்டர் லயன்ஸ் பிளேஸ் என்பவர் இருந்தார். அவர் 1825 அவர் இருந்த பொழுது அந்த கோயிலுக்கு வந்தார். அப்பொழுது அர்ச்சகர்கள், ஐயா, இந்த ஏரி மழை வந்தால் உடைந்து விடுகிறது, பெருத்த உடைப்பு ஏற்பட்டால் வெள்ளப்பெருக்கு வந்துவிடும், ஆகவே இதற்கு நீங்க தான் சீரமைக்க வேண்டும் என்று கூறினார்கள். அவரும் பல தடவை சீரமைத்து பார்த்தார், ஒன்றும் பலன் இல்லை. ஒரு நாள் பெருத்த மழை, என்னதான் ஆயிற்று இந்த ஏரி என்று அவர் வந்தார். அவர் வரும்பொழுது அவர் நின்று அந்த ஏரியை பார்க்கும் பொழுது ஏரிக்கு எதிர்த்த கரையில் இரு இளைஞர்கள் வில்லுடன் அம்புடன் நின்று கொண்டிருந்தார்கள். அந்த அம்பிலே இருந்து ஒளி, கண்ணை பறிக்கும் மின்னல் ஒளி தெரிந்து கொண்டார். ஆஹா, வந்தது ஸ்ரீராமபிரானும் லட்சுமணனும் என்று தெரிந்து கொண்டார். பிறகு மழை, சரியான மழை, இடி மின்னலோடு பெருத்த மழை. மறுநாள் பார்க்கும் பொழுது ஒரு இன்ச்சு கூட அந்த ஏரி உடையவில்லை, வீரலும் விடவில்லை. பெருமையை கண்டார். ஆஹா, ராமபிரானுடைய பெருமையை அவர் கண்டார். உடனே அந்த கோயிலுக்கு வரும்பொழுது அர்ச்சகர்கள் முன்பு கூறியிருந்தார்கள், இந்த ஏரியை நீங்கள் சரி செய்ய வேண்டும், அதோடு நீங்கள் அந்த அம்மனுடைய சன்னதி சிதிலமடைந்து விட்டது, அந்த கோயிலையும் நீங்கள் சீரமைத்து தர வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த ஏரி உடைந்து கொண்டிருக்கிறது, உடையாமல் இருக்கட்டும், நான் சீரமைத்து கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தார். இப்பொழுது அந்த ஏரி உடையவில்லை, சிறு வீரலும் விழவில்லை. உடனே அவர் அந்த ஏரியை சீரமைத்து கொடுத்தார். இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஏரி காத்த ராமர் கோயிலுக்கு போங்கள். அங்கு அம்மன் சன்னதியில் கல்வெட்டில் அவருடைய திருநாமம் இருக்கிறது. அதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அன்பார்ந்த நேயர்களே, ராமபிரான் பார்த்த அந்த ஆங்கிலேயன் அதிர்ந்து விட்டார். காரணம், அந்த ஒளி அவர் வாழ்க்கையில் பார்த்திருக்க மாட்டார். இப்படி ஒரு ஒளியா, அன்று அசந்து விட்டார். ஆகவே ஸ்ரீ ராமபிரானுடைய பெருமையை அருமையை இவர் ஜாதகம் கொண்டு நாம் தெரிந்து கொள்வோம். நம்முடைய அறிவுக்கு எட்டிய வரை பார்ப்போம். ஸ்ரீ ராமபிரான் ஜாதகத்திலே கடக லக்கினம், கடக ராசி, புனர்பூச நட்சத்திரம். சரி, இந்த லக்னத்தில் குரு உச்சம், சந்திரன் ஆட்சி. லக்னத்திற்கு 4 சுகஸ்தானத்திலே சனி உச்சம். லக்னத்திற்கு 6 ராகு தனுசில், 7 மகரத்தில் செவ்வாய் உச்சம். லக்னத்திற்கு 9 பாக்யஸ்தானம் என்று கூடிய 9வது இடத்தில் சுக்கிரன் உச்சம். லக்னத்திற்கு 10 சூரியன் புதன், மேஷத்தில் சூரியன் உச்சம். லக்னத்திற்கு 12 கேது. சரி, இதனுடைய பலன் என்ன? பொதுவாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 4 சனி, சனிக்கு 4 செவ்வாய், செவ்வாய்க்கு 4 சூரியன் புதன், சூரியன் புதன் 4 குரு சந்திரன். கேந்திரங்களில் கிரகங்கள் இருந்தால் பெருத்த பலன், பெருத்த யோகம், உலகிலே நல்ல ஒரு மதிப்பு நிச்சயமாக உண்டு, தெய்வமாக நினைப்பார்கள். காரணம், அவருடைய ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5 கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று 7, அந்த உச்சம் பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்க்கிறது. குரு மங்கள யோகம், பராக்கிரமம், 1000 லட்சம் எவ்வளவு பேர் வந்தாலும் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு திரவாத்தின தேகம். ஆம். இரண்டாவது குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் என்று கூறலாம். அப்படி இருந்தால் பல போர் வந்தாலும் வெற்றி கொள்வார், வீரமாக நிற்பார். லக்னத்திற்கு 10 சூரியன் புதன், புத ஆதித்யா யோகம், சிறந்த அறிவு ஞானம் எல்லாமே அவருக்கு உண்டு. இங்கு லக்னத்திற்கு 9 சுக்கிரன், பாதகாதிபதி சுக்கிரன் தந்தை ஸ்தானத்திலே உச்சம் பெற்றதால் தந்தையை கூட இவர் இருக்க முடியவில்லை. வெகு நாட்களாக அவரோடு இருக்க முடியவில்லை. சுக்கிரன் உச்சம். அந்த சுக்கிரன் லக்னத்திற்கு பாதகாதிபதி. அது மட்டுமல்ல, லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி, லக்னத்திற்கு 7 கூடியவன் சனி 4 உட்கார்ந்து விட்டான். ஆகவே தாயார் இருந்தார்கள், கிரகாத்திரமாக இருந்தார்கள். அதோடு அவருடைய லக்னத்திற்கு 3 இளைய சகோதரஸ்தானம். இந்த இளைய சகோதரஸ்தானம் புதன். இந்த புதன் யாரோடு சேர்ந்தான்? சூரியனோடு சேர்ந்தான். ஆகவே அவரோடு இளைய சகோதரன் நன்றாக பார்த்துக் கொள்ளும் அளவிற்கு நன்றாக அவரோடு ஒத்துழைத்து இருந்தார்கள். ஆகவே இளைய சகோதரன் ஸ்தானம் அருமையாக இருந்தது. சரி, லக்னத்திற்கு 5 புத்திரஸ்தானம் என்று கூறுவோம். இந்த லக்னத்திற்கு 5 புத்திரஸ்தானாதிபதி உச்சம் பெற்று இருப்பதால் அவருடைய புத்திரர்கள் கிரகாத்திரமாக இருந்தார்கள். அவருடைய ராசியை லக்னத்தையே பார்ப்பதால் அவரையே எதிர்க்கக்கூடிய அளவிற்கு வந்தார்கள். சரி, இருக்கட்டும். இந்த லக்னத்திற்கு 9 சுக்கிரன், சாதாரணமாக சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தால் ஆட்சி பெற்று இருந்தால் வாழ்க்கையில் பிரமாதமாக இருப்பார்கள். ஆனால் இவர் அப்படி இல்லை. ஏன்? அவன் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி பல கஷ்டங்களை அனுபவித்தார். மாட மாளிகை கூட கோபுரம் இருந்தாலும் காட்டிலே திரிந்தார், அலைந்தார், பிரச்சனை, வாழ்க்கை முழுக்க பிரச்சனை. கடைசியில் ஜெயித்தார், அதில் குறை இல்லை. இருந்தாலும் இந்த செவ்வாய் உச்சமாக இருந்ததால் மனைவி சொல்லே மந்திரம் அவருக்கு. அந்த அம்மா அந்த மானை பிடித்து கொடு காட்டிலே இருக்கும்போது கூறியதால் அந்த புள்ளி மானை பிடிக்க போய் கடைசியில் அவருடைய அஞ்சு கூடிய செவ்வாய் அதே செவ்வாய் உச்சமாக இருந்ததால் அனுமானால் இந்த மானால் பிடிபட்டு அனுமானால் விடுதலை அடைந்தார் வாழ்க்கையில். ஆம், ஒரு சந்தோஷத்தை அடைந்தார். ஆகவே அவருடைய வாழ்க்கையில் கேது 12இல் அடுத்த பிறவி இல்லை என்று கூறுவார்கள். அது பற்றி நமக்கு தெரியாது. பல பிறவி எடுத்திருக்கலாம், பல கடவுளாக அவர் வந்திருக்கலாம். ஆகவே இந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னத்திற்கு சனி உச்சம் பெற்று இருந்தாலும் அஷ்டமாதிபதி, ஆகவேதான் அவர் படாத பாடுபட்டார். இருந்தாலும் கடைசியில் அவர் ராவணன் வதத்தை செய்து பெரும் புகழ்ச்சியை அடைந்தார், பெரும் பாக்கியத்தை பெற்றார். எல்லோரும் வணங்கக்கூடிய ஒரு தெய்வமாக நின்றார். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். இனி நமக்கு ஏது பயம்?
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.